முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், காலையில் இந்த செய்யக்கூடாதவை விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் எழுந்ததுமே செய்யக்கூடிய இந்த 5 விஷயங்களால் அன்றைய நாள் முழுவதுமே சுறுசுறுப்பாக இயங்குவது இல்லை. காலை விழித்தவுடன் நாம் செய்யும் விஷயங்கள் தான் அந்த நாளின் உற்சாகத்தை தீர்மானிக்கிறது. உங்களுடைய நாள் இனிமையாக இருக்க எந்த 5 விஷயங்களை செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும் என்னும் சார்ந்த தகவலை பார்க்கலாம். காலையில் எழுந்ததுமே கண்ணை கசக்கிக் கொண்டு அப்படியே சிறிது நேரம் படுத்திருக்க கூடாது. இது உடலில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். எந்திரிக்கத்தான் வேண்டுமா, இன்னும் கொஞ்ச நேரம் படுத்திருப்போமே என்று தோன்ற ஆரம்பிக்கும். இந்த தவறை ஒருபோதும் காலையில் செய்யாதீர்கள். அடுத்ததாக, காலையில் கண் விழித்ததுமே முதலில் நாம் தேடுவது மொபைல் ஃபோனை தான். கண் விழித்ததும் பார்க்கவே கூடாத ஒரு விஷயம் என்றால் அது மொபைல் ஃபோன். அதற்குள் ஈடுபாடு போய்விட்டால் மற்ற விஷயங்களில் நமக்கு கவனம் இருக்காது. இதனால் அன்றைய நாளின் முக்கிய வேலைகளை தள்ளி போடுகிறோம். காலையில் எழுந்ததும் முந்தைய காலம் அல்லது முந்தைய நாட்களின் கோபம், வெறுப்பு, ஏமாற்றம் போன்றவற்றை அசைப்போட்டு பார்க்கக்கூடாது. தேவையற்ற நெகட்டிவ் எண்ணங்களை எழுந்ததும் மனதில் விதைத்து விட்டால் அன்றைய நாள் முழுவதும் கண்டிப்பாக நீங்கள் சுறுசுறுப்பாக உணர மாட்டீர்கள். எதிர்மறை விஷயங்களை விட நேர்மறை விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. காலையில் கண் விழித்ததுமே சிறிது நேரம் கை கால்களை அசைத்து கொண்டிருப்பது, பிறகு எந்திருக்கலாம் என்று சும்மாவே படுத்திருப்பது, கால் மேல் கால் போட்டு ஆட்டுவது போன்ற விஷயங்களை செய்பவர்களுக்கும் அன்றைய நாள் சுறுசுறுப்பாக இருப்பது இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நேரத்திற்கு செய்தால்தான் அதற்கு உரிய பலன்கள் கிடைக்கிறது. நீங்கள் செய்யும் இந்த சிறு சிறு விஷயங்களால் ஒரு நாளை இனிமையாக கழிக்க முடியாமல் வீணாகிறீர்கள். காலையில் எழுந்ததும் சுறுசுறுப்பாக எல்லாவற்றையும் செய்தாலும் முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்கக்கூடாது. இறை வழிபாடு இல்லாமல் துவங்கும் எந்த ஒரு நாளும் முழுமை பெறுவது கிடையாது. காலை வேலைகளை முடித்துவிட்டு மனதார சிறிது நேரம் இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு பின்னர் நீங்கள் உங்களுடைய அந்த நாளை துவங்கலாம். இதனால் தன் நம்பிக்கையும் புது உற்சாகமும் உங்களை காலையிலே தொற்றிக்கொள்ளும்.
அதை விடுத்து மேற்கொண்ட விஷயங்களை செய்து கொண்டிருந்தால் உடலில் சோர்வு ஏற்படும். சோம்பல் உங்களை தேடி வந்து துரத்தும். உங்கள் எடை கூடும். அமைதியானது பறிப்போகும் வாய்ப்பு அதிகம். மனநிலையில் தடுமாற்றங்களை ஏற்படும். அன்றைய நாள் முழுவதும் ஏதோ ஒன்று தவறாக நடக்கப் போவதாகவே உங்களுக்கு தோன்றும். இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் இருக்க காலையில் சீக்கிரமாகவே எழுந்து கொள்ள வேண்டும். விழித்ததும் தாமதிக்காமல் எழுந்து நின்று பல் துவக்கச் சென்றுவிட வேண்டும். அதன் பின்பு குளித்து சுத்தபத்தமாக இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு உங்கள் வேலையை தொடங்கினால் அன்றைய நாள் முழுவதும் எவ்வளவு இடையூறுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் சுறுசுறுப்பாக இனிமையுடன் வேலை செய்வீர்கள். மனோ வலிமை அதிகரிக்கும். காலையில் விழித்ததும் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டு செயல்படுங்கள். வெற்றி உங்கள் பக்கம் வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.